நில ஆவணத்தில் நிலையான நில அடையாளங்கள் குறித்த பகுப்பாய்வு. நீங்கள் அளித்துள்ள நில ஆவணத்தை ஆழமாக ஆய்வு செய்த பிறகு, நிலையான நில அடையாளங்கள் குறிப்பிடப்படவில்லை என்பதை நான் தெளிவாக கூற முடியும். ஏன் நிலையான நில அடையாளங்கள் குறிப்பிடப்படவில்லை? ஆவணத்தின் வகை. இந்த ஆவணம் ஒரு நில உரிமை விபரக்குறிப்பு. இது நிலத்தின் உரிமையாளர், பரப்பு, தீர்வை போன்ற பொதுவான விவரங்களை மட்டுமே வழங்குகிறது. நிலத்தின் எல்லைகளை துல்லியமாக வரையறுக்கும் விரிவான நில அளவையாளர் அறிக்கை இது அல்ல. நில அடையாளங்களின் முக்கியத்துவம். நிலையான நில அடையாளங்கள் என்பது நிலத்தின் எல்லைகளை துல்லியமாக காட்ட பயன்படும் இயற்கையான அல்லது செயற்கையான அம்சங்கள் ஆகும். இவை நில தகராறுகளை தவிர்க்கவும், எதிர்காலத்தில் நிலத்தை எளிதாக அடையாளம் காணவும் உதவும். ஆவணத்தில் உள்ள தகவல்கள். இந்த ஆவணத்தில் நிலத்தின் பரப்பு, தீர்வை போன்ற தகவல்கள் மட்டுமே உள்ளன. நிலத்தின் எல்லைகளை வரையறுக்கும் எந்தவொரு இயற்கையான அல்லது செயற்கையான அம்சங்களும் குறிப்பிடப்படவில்லை.